வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு லீடிங் எலக்ட்ரானிக்ஸ் பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender both male and female இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். கல்வி தொகுதி ITI, diploma, BE and any degree. இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு 19 வயசு மேலே 30 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ தான் இந்த ஃபீல்டுக்கு ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா quality, assembly, production, machine shop, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 16,500 வரைக்கும் இருக்கும். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. சண்டே மட்டும் உங்களுக்கு வீக் ஆஃப் கொடுப்பாங்க. ஷிஃப்ட்டு பேசிக் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ESI, PF, bonus, attendance போனஸும் கொடுத்துட்றாங்க. இது போக ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கம்பெனிஸில் வந்து கொடுத்துருவாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா தாம்பரம், பூந்தமல்லி, ஆற்காடு, சிங்கப்பெருமாள் கோவில், ஸ்ரீபெரும்புத்தூர், வேளச்சேரி, கூடுவாஞ்சேரி. இது போக கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கேட்டிருக்காங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு இப்போ வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.